Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Unauthorized court recording. கோர்ட்குள்ள, நீதிமன்ற வளாகத்துக்குள்ள ஒரு கேஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த சமயத்தில் ஒரு நபர் வந்து ரெக்கார்டிங் பண்ணுறாங்க. மேபி வீடியோ, ஆடியோ, ஏதோ ஒரு recording without court permission. So அந்த மாதிரி ஒரு ரெக்கார்டிங் பண்ணும்போது என்ன நடக்கும்? ஸோ என்ன மாதிரியான லீகல் ஆக்ஷன் எடுக்கப்படும்? ஸோ அதற்கு வந்து பனிஷ்மெண்ட் என்னவாக இருக்கும்? ஸோ ஒரு ரீசெண்டான ஒரு வழக்கில் இதற்கான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட கீ ஹைலைட்ஸ்லாம் என்ன? அந்த ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸ் ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ கேஸோட டீட்டெயில். இந்த கேஸ் வந்து பாம்பே ஹைகோர்ட்டில் கேஸ் ஹியரிங் நடக்கும்போது அப்போ ஒரு நபர் வந்து இந்த ரெக்கார்டிங்கை வந்து எனேபிள் பண்ணுறார். ஸோ அப்போ நோட்டீஸ் பண்ணும்போது அவருக்கு வழங்கப்பட்ட பனிஷ்மெண்ட் தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட். ஸோ அதை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ கேஸோட summary. During an admission hearing, petitioner, a relative of respondent number three and four, was found recording the proceedings on his mobile phone without permission. This act violated the Bombay High Court registry notice dated February thirteenth, two thousand seventeen, which prohibits unauthorized recording on broadcasting of court proceedings. The division bench took serious note of the violation and imposed a fine. ஒரு கேஸ் வந்து நீதிமன்றத்தில் பாம்பே ஹைகோர்ட்டில் வழக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. அப்போ பிட்டிஷனரோட ரிலேட்டிவ்னு சொல்லக்கூடிய அந்த பர்டிகுலர் கேஸில் ரெஸ்பாண்டண்டாக இருக்கக்கூடிய number three and four respondent person என்ன பண்ணுறாங்க, அங்கே நடக்கிற அந்த கேஸை வந்து ரெக்கார்டிங் பண்ணுறாங்க அவங்க மொபைல் ஃபோனில். இதற்கு வந்து பர்மிஷன், கோர்ட் பர்மிஷன் எதுவும் கிடையாது. அதே சமயத்தில் பாம்பே ஹைகோர்ட்டில் ஆல்ரெடி நோட்டீஸ் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரியில் ஒரு நோட்டீஸ் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. அதில் வந்து என்ன சொல்கிறாங்க, அன்ஆத்தரைஸ்ட் ரெக்கார்டிங் வந்து இந்த வளாகத்தில் வந்து ப்ராஹிபிட்டட். அதே மாதிரி ப்ராட்காஸ்டிங் ஆஃப் கோர்ட் ப்ரொசீடிங் வந்து ப்ராஹிபிட்டட். ரெண்டு விஷயம் என்னென்னா, ரெக்கார்டும் செய்யக்கூடாது, ப்ராட்காஸ்ட் பண்ணக்கூடாது. எக்ஸாம்பிள் வந்து லைவாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறது. மேபி இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக், யூடியூப்லலாம் லைவ் ப்ராட்காஸ்ட் பண்ணுறது. ஸோ இது மாதிரி எல்லாமே வந்து ப்ராஹிபிட்டட் இந்த ஏரியாக்குள்ளன்றத நோட்டீஸும் அங்கே இருக்குது. பட் இதை வந்து பொருட்படுத்தாத அந்த நபர் வந்து ரெக்கார்ட் பண்ணுறாரு. ஸோ இதை பார்த்த அந்த பெஞ்ச் வந்து அவருக்கு வந்து வயலேஷனுக்காக ஃபைன் வந்து இம்போஸ் பண்ணுறாங்க.
ஸோ கோர்ட்டோட டிசிஷன். ஸோ கோர்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட ஒன் லேக் ருபீஸ் ஃபைனை வந்து அந்த பர்சனுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் ஹைகோர்ட்டோட எம்ப்ளாயி மெடிக்கல் வெல்ஃபேர் ஃபண்டில் இந்த பர்டிகுலர் ஒன் லேக் ருபீஸை வந்து பே பண்ணும் வித்தின் த்ரீ டேஸ்க்குள்ளே. So court emphasised the importance of following protocol to maintain the decorum and confidentiality of judicial proceedings. So judicial ப்ரொசீடிங்கோட கான்ஃபிடென்ஷியாலிட்டியை பாதுகாக்கிற விதமாக இந்த ஃபைனை வந்து இம்போஸ் பண்ணி வித்தின் த்ரீ டேஸ்க்குள்ளே மெடிக்கல் வெல்ஃபேர் ஃபண்டுக்கு வந்து பே பண்ண சொல்லி கோர்ட் வந்து டிசிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. ஸோ இந்த கேஸ் வந்து முக்கியமாக இந்த லிட்டிகன்ட் அண்ட் லீகல் ப்ரொஃபஷனல் இந்த மாதிரியான கோர்ட் ரூல்ஸை வந்து எங்கெல்லாம் வந்து பாதுகாக்கணும், அதே மாதிரி ஜெனரல் பப்ளிக் ஒரு லீகல் கான்சிக்வன்சிஸ் வந்து நடக்கும்போது, ஒரு ப்ரொசீடிங் நடக்கும்போது அன்ஆத்தரைஸ்ட் ரெக்கார்டிங் பண்ணால் என்ன நடக்கும்? எக்ஸாம்பிள் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே ஒரு நபருக்கு இதே மாதிரி ஃபைனை இம்போஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இது வந்து ரைட்டா இல்லை தப்பா? ஸோ நாங்கள் வந்து ஏன் ரெக்கார்ட் பண்ணக்கூடாது? Because இது வந்து ஒரு பப்ளிக்காக நடக்கக்கூடிய ஒரு மேட்டர் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கொஷின் வந்து கேட்க கேட்டிருக்கீங்க. So it is not a public because இது எல்லாமே பப்ளிக் கிடையாது. எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஃபேமிலி கேஸ் எடுத்துட்டீங்கன்னா அந்த ஃபேமிலி கேஸ் ஓட நேம் கூட, பிட்டிஷனரோட நேம் கூட டிஸ்க்ளோஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் ரீசெண்டாக இருக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பிட்டிஷனர் நேம் வந்து டிஸ்க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. அப்போது அந்த கேஸில் வந்து எது வந்து பர்சனல், எது வந்து பப்ளிக்காக கொடுக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்றது நீதிமன்றம் தான் வந்து அதை தீர்மானம் செய்யணும். அப்போது அதில் வந்து அன்ஆத்தரைஸ்டாக ஒரு பர்சன் ரெக்கார்டிங் பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஸோ கோர்ட் வந்து ஃபைன் இம்போஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது based on the court decision. So அதுதான் இந்த கேஸில் வந்து தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அட்லாஸ்ட் கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா, so unauthorised recording of court proceeding is a serious offence. So அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சீரியஸ் அஃபென்ஸாக இது வந்து நீதிமன்றம் பார்க்கப்படுது. So Bombay High Court ruling serves as a precedent and uphold judicial decorum. Litigant and legal practitioner must aware of that and comply with the court regulation to avoid penalties. So legal advisors அவங்களுடைய கிளைண்ட்டுக்கும் சரி இது குறித்து வந்து இன்ஃபர்மேஷன்ஸை வந்து தெரிவிக்கணும். ஸோ கோர்ட் ஹாலில் பொதுவாக வந்து எய்தர் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணணும், இல்லை மொபைலில் வந்து இன்ஆப்பரேட்டிவ் மோடில் இல்லை சைலண்ட்டில் வந்து இருக்கணும். So avoid the capturing of video recording, audio recordings without the court permission. So இதுதான் இதோட இம்பார்ட்டண்டான கீ ஹைலைட்ஸ். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.